பொள்ளாச்சியை அடுத்துள்ள புரவிப்பாளையம் பகுதியில் உள்ள அஞ்சல் கிளையில் போஸ்ட் மாஸ்டராக பணிபுரிந்து வருபவர் ஜெயக்குமார். இவர் புரவிப்பாளையம், கோவிந்தனூர், ஜமீன் புரவிப்பாளையம், பூதநாயக்கன்தளி உள்ளிட்ட கிராமங்களில் வசிக்கும் மக்களிடம் சேமிப்பு, ஆர்டி, இன்சூரன்ஸ் உள்ளிட்ட திட்டங்களுக்காக பணம் பெற்று வந்தார். ஆனால் பெற்ற பணத்தை உரிய கணக்கில் வரவு வைக்காமல் காலதாமதம் செய்து சுமார் முப்பது லட்சம் ரூபாய் அளவிற்கு கையாடல் செய்ததாக கூறப்படுகிறது. இதனை எதிர்த்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மற்றும் சேமிப்பு பணம் இழந்த நபர்கள் ஒன்றிணைந்து அக்டோபர் ஆறு அன்று பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அவர்கள் மக்களின் நம்பிக்கையை துரோகம் செய்த போஸ்ட் மாஸ்டரை உடனடியாக கைது செய்து பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என்றும் சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். சார் ஆட்சியர் அலுவலக அதிகாரிகள் புகாரை பெற்றுக்கொண்டு விசாரணை நடத்துவதாக உறுதியளித்தனர்.
வணக்கமுங்க. எங்கள் ஊர் புறைவிளையம். நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஜெயக்குமார் போஸ்ட் மாஸ்டராக இருந்தார். அவங்கள நம்பி நாங்கள்லாம் பணங்கள்லாம் ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாம் அவங்கவுங்க பணம் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் இருக்குமோ போட்டோம். போட்டு புக்கு கொடுக்குறேன் புக்கு கொடுக்குறேன்ட்டு எங்களை ஏமாற்றிட்டு ஆள் ஒன்று பத்து லட்சம், ஐம்பதாயிரம், மூணு லட்சம், ஆறு லட்சம், அறுபதாயிரம், இருபதாயிரம் இந்த மாதிரி அமௌண்ட்டுகளெல்லாம் எடுத்துகிட்டு அவன் வசூல் பண்ணி என்னமோ பண்ணிட்டான். நாங்கள் போய் கேட்கும்போது கொடுக்குறேன் கொடுக்குறேன் புக்கு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னா எங்கள் புக்குகளையே எல்லாமே கொண்டு போயிட்டானுங்க. S B account book, R D account, L I C book, பணங்கள் எல்லாமே கொண்டுட்டு போயிட்டான். அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.